அவங்களோட பயோபிக்குமே ஒரு பக்கம் வந்து கதையாக்கப்படுது. இந்திரா காந்தி மேலுமே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திடீர்னு எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொந்த கட்சியில் இருக்கவங்களே இந்திரா காந்தி வந்து ரொம்ப ரூடாக இருக்காங்க, இனிமேல் காங்கிரஸே நாங்கள் தான், இந்தியாவே நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரியான பாசிஸ்ட்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி அப்பயே அது மாதிரியான பேர்களை வாங்கினவங்க தான் இந்திரா காந்தி. பட் இன்னொரு பக்கம் வந்து எல்லா நேஷன்ஸ், ஒரு பக்கம் பாகிஸ்தானாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பங்களாதேஷை பிரித்து கொடுத்ததா இருக்கட்டும், நிறைய இடங்களுக்கு அவங்க உதவி பண்ணதுனால பார்த்தீங்க அப்படின்னா இந்திரா காந்தி மேலே ஒரு நல்ல பேர் இருக்குது. இப்படி இந்திரா காந்தியோட பயோபிக் ரெடி ஆகுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமாவே நிறைய பேர் பாஜகவில் இருக்கவங்களும் சரி, நிறைய கட்சி காங்கிரஸில் இருக்கவங்களுமே யார் நடிக்க போகிறா, ஸோ இந்திரா காந்தியோட ரோல் எடுத்து நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பிரேவ்னஸ் வேணுமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது the one and only special Sanghi heroine அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கனா ரனாவத் தான் அந்த கேரக்டர் எடுத்து நடிக்கிறாங்க. கங்கனா ரனாவத் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் தலைவி அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் பண்ணாங்க. சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி பிளாக் பஸ்டர் ஆகி நூறு நாள் ஒன்றுச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்க, கேமராமேன் என்னதுன்னு கேட்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் தலைவி. சரி, ஓகேவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரமுகி டூ அப்படிங்கிற மிகப்பெரிய காவியத்தை நடிச்சிருந்தாங்க.